இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த கார்த்திகோட சொத்து மதிப்பை திரும்ப நம்ம கௌதம் மீட்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் அந்த ஒரு ஜானகி அம்மாவுக்கு இந்த ஒரு நிலைமைக்கு காரணம் இந்த கார்த்திக் தான்ற உண்மை வந்துட்டு நம்ம கௌதமுக்கு தெரிய வந்ததும் கண்டிப்பாக அவனை பழி வாங்கியே தீரணும்னு நம்ம இலக்கியாவும் கௌதமும் முடிவு பண்ணிட்டாங்க. அதே சமயம் இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம சும்மா இருந்தால் போதாது, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் மட்டும்தான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும்னு நம்ம இலக்கியாவும் கௌதமும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம கௌதமுக்கு உதவி பண்ணுறதுக்கு இந்த பேங்க் மேனேஜரே வந்துட்டு வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு உண்மையை வந்துட்டு எப்படியாச்சும் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு தெரிஞ்சுக்காமல் இருந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சியில் திரும்ப வந்துட்டு இந்த கௌதம் இலக்கியம் பாதிக்கப்பட தயாராக இல்லை. ஒரு பக்கம் நம்ம பைரவி வந்துட்டு ரொம்ப நல்லாவே ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சுட்டு இருக்குங்க. அடுத்தபடியாக வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதமுக்கு கால் பண்ணி எல்லா உண்மையுமே சொல்ல போகிறாங்க. கௌதம், நீ நான் வந்துட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு இப்போ அஞ்சலி வந்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்கா. ஏன்னா கம்பெனிக்கு வந்துட்டு பேர் மாத்திரன்னு அந்த ஒரு சேர்மன் பதவியில் இந்த அஞ்சலியை வந்துட்டு இந்த கார்த்திக் போட்டுட்டான். நான் வந்து என்ன தான் போடுவோன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த அஞ்சலி இந்த எஸ்எஸ்கே தான் வந்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு இருக்காங்க. உண்மையிலே எது நடக்கக்கூடாத நீ இலக்கியம் போராடிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நடந்துட்டு இருக்குன்னு ரொம்பவே வந்துட்டு சங்கடப்படுறாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம கௌதம் இலக்கியம் ஆல்ரெடி வந்துட்டு இழந்த சொத்தை வந்துட்டு மீட்கணும், அந்த ஒரு வீட்டுக்குள்ளே திரும்ப போகணும், அதுக்கான வழியை தேடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு அது அஞ்சலியோட பேரில் மாற்றணும்னு பயங்கர கோவம் வந்துடுச்சுங்க. இந்த எஸ்எஸ்கேவோட லீலைகளை வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சி கார்த்திக்கு தெரியப்படுத்தணும்னு இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ கார்த்திக் வந்துட்டு அவங்க கூட சேர்ந்து இந்த ஒரு ஃப்ராட் வேலை தான் பண்ணிகிட்டு இருக்கான், இதுக்கு மேலே யாருடைய தயவும் தேவையில்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் எப்படியாச்சும் வந்துட்டு அந்த ஒரு இழந்த சொத்து மதிப்பை தான் பேருக்கு வந்துட்டு மாற்றணும் அப்படின்னு அவ்வளோ உறுதியாக இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு அது கார்த்திக் தான் சேரணும்னு நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கௌதமம் விட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே எனக்கு கார்த்திக் புள்ளையே கிடையாதுன்னு நம்ம ஜானகியம்மா அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டாங்க. நடு தெருவில் இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திகை நிற்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம ஜானகி அம்மா பட்ட அவமானங்களும் நம்ம கௌதம் பட்ட அவமானங்களுக்கும் கண்டிப்பாக இந்த கார்த்திக் பதில் சொல்லியே தான் தீரணும். ஏன்னா நடு தெருவில் நின்றது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் வந்துட்டு இவ்வளோ நாள் கார்த்திகோட மொத்த சொத்து மதிப்பும் ஏமாற்றி தான் வாழ்ந்துட்டு இருந்தான். அதை வந்துட்டு எப்படியாச்சும் ஏமாற்றி அவனோட பேருக்கு மாற்றிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தானே. இவ்வளோ பெரிய அபாண்டமான பொய்யை வந்துட்டு நம்ம கௌதம் மேலே இந்த கார்த்திக் போட்டது ரொம்பவே வந்துட்டு ஒரு பாவமான விஷயங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம தாக்ஷாயினியும் இந்த எஸ்எஸ்கே வந்தாங்க காரணம். அவங்களுடைய சுயரூபத்தினால பாதிக்கப்பட்டதில் நம்ம இலக்கியம் கௌதமும் ரொம்பவே சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த சிந்தாமணி வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்ததுமே இந்த பைரவிக்கு வந்துட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நடந்துட்டு தாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் இந்த சிந்தாமணி வந்துட்டு வீட்டுக்குள்ளே சம்மந்தம் சம்மந்தம் இருக்க தேவையில்லன்னு நம்ம பைரவி வந்துட்டு நிறுத்துனாங்க. ஆனால் இந்த அஞ்சலி இந்த கார்த்திக் வந்துட்டு இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மா தானே, அங்கே வந்துட்டு அப்பா கூட இந்த மாசிலாமணி கூட சண்டை, அதனால் இருக்கட்டும்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் இப்போ அஞ்சலியோட வளர்ச்சிக்கு இந்த பைரவி தான் வந்துட்டு தடுத்து காரணமாக நின்றுட்டு இருக்கான்னு எல்லா பழியுமே இந்த பைரவி மேலே போட்டு கார்த்திகோட மனசை மாற்றினது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படியாச்சும் வந்துட்டு மைக்கு இன்னும் அவங்ககிட்ட இருக்கிற மொத்த சொத்து மதிப்பும் அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே வந்துட்டு அஞ்சலி உன்னுடைய பேருக்கு மாற்றிக்க, உன்னுடைய பேங்க் டீட்டெயில்ஸுக்கு மாற்றிக்க. ஏன்னா எப்போ வேணால் இந்த இலக்கியா கௌதம் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வருவாங்க, வந்தாங்களான்னா மொத்தமே வந்துட்டு அவங்க பேருக்கு போயிடும். ஏன்னா இந்த இலக்கியா வந்துட்டு ஒரு தந்திர வித்தெல்லாம் கற்று வச்சுவ, அவளுடைய சுயரூபத்தை வந்துட்டு பகச்சிக்க முடியாதுன்னு இந்த சிந்தாமணி ரொம்ப நல்லாவே அறிவுரை சொல்லி நம்ம அஞ்சலி வந்துட்டு மாற்றிட்டாங்க. ஆனால் தர்மத்தின் வாழுதனே சூதுக்கவும் இறுதியில் தர்மம் மேலும். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த பைரவி வந்துட்டு தப்பு பண்ணதை உணர்ந்துட்டா. ஆனால் இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திக் வந்துட்டு நம்ம கௌதமுக்கு பண்ண தப்புக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே தீரணுங்க. அதே சமயம் நம்ம ஜானகி அம்மாவோட இந்த ஒரு ஹார்ட் அட்டாக்கு காரணம் இந்த கார்த்திக் தான்றதை எப்படியாச்சும் அவனுக்கு தெரியப்படுத்தணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.